ஸ்டார்ட் பண்ணலாம்ல? எல்லாம் நல்லா இருக்க நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். சார் நன்றி நன்றி. அமெரிக்க நாட்டுக்கு போன அரசு முறை பயணத்தை நிறைவு செஞ்சுட்டு சென்னைக்கு திரும்பி இருக்கிறேன். இது வெற்றிகரமான பயணமாகவும், இன்னும் சொல்லணும்னா ஒரு சாதனைக்குரிய பயணமாகவும் அமைஞ்சிருக்கு. தனிப்பட்ட எனக்கல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு சாதனை பயணமாக இந்த பயணம் அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிவிச்சுக்க விரும்புறேன். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கு தொழில் முதலீடு செய்ய வைக்கிறதுக்கான முயற்சியோட ஒரு பகுதியா கடந்த இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் அமெரிக்கா போனேன். பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அங்கே இருந்திருக்கிறேன். இந்த பதினான்கு பதினான்கு நாட்களும் மிகப்பெரிய பயனுள்ளதாக இந்த பயணம் அமைஞ்சிச்சு. உலகின் புகழ்பெற்ற தலை சிறந்த இருபத்தஞ்சு நிறுவனங்கள் கூட நான் சந்திப்பை நடத்தியிருக்கிறேன். இதுல பதினெட்டு நிறுவனங்கள் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள். இந்த சந்திப்பின் போது பத்தொன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். சான் பிரான்சிஸ்கோவோட எட்டு நிறுவனங்கள் கூடவும், சிகாகோவோட பதினோரு நிறுவனங்கள் கூடவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இந்த பத்தொன்பது ஒப்பந்தங்கள் மூலமா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதன் மூலம் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த முதலீடுகள் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்னு பல்வேறு மாவட்டங்கள்ல மேற்கொள்ளப்பட இருக்கு. கடந்த இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சான் பிரான்சிஸ்கோ நகர்ல முதலீட்டாளர் மாநாடு நடத்தப்பட்டுச்சு. இதுல நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் மற்றும் நிறுவன தலைவர்கள் பங்கேற்றாங்க. தமிழ்நாடு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கான பணியில பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாடு அரசு கூட ஒன்றிணைஞ்சு செயல்படணும்னு இந்த நிறுவனங்களை நான் கேட்டுக்கிட்டேன். இன்னும் பல நிறுவனங்கள் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வர விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு தவிர்க்க இயலாத காரணத்தினால சில சூழ்நிலைகளால உற்பத்தியை நிறுத்தின ஃபோர்டு நிறுவனம் எங்க வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில மீண்டும் உற்பத்தியை துவக்க முன் வந்திருக்கு. அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கமிட்டி போட்டு மெம்பர்ஸ்ட பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க கொஞ்சம் விருப்பத்தை அதிகமாக தெரிவிச்ச காரணத்தினால எல்லா வசதியும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்கிற அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு, சரி நீங்க போங்க, ஒரு ரெண்டு நாட்கள் உள்ள அனுப்புறோம், அதற்கான ஒரு அதற்கான மகிழ்ச்சியான செய்தியை நிச்சயம் அனுப்புவோம்னு சொன்னாங்க. நாங்க சிகாகோவில் வந்து விமான நிலையத்தில் ஏறி விமானத்தில் உட்கார்ந்த பிறகு செய்தி கிடைச்சது, அறிவிச்சுட்டாங்கன்னு. ஆக இன்னைக்கு அந்த செய்தியை இன்னைக்கு நான் உங்களோட மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் இந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்று அவங்க உற்பத்தியை துவங்குவதற்கான எல்லா உதவிகளையும் வழங்குவதற்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன். அதே போல என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் வழியா தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மேற்கொண்டு அதன் மூலமாக வளமான எதிர்காலத்தை உருவாக்குற வகையில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பத்தின பயிற்சி வழங்கப்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒப்பந்தம் கூகுள் நிறுவனங்களோட மேற்கொள்ளப்பட இருக்கு. ஆட்டோடெஸ்க் நிறுவனம் கூட தமிழ்நாட்டு இளைஞர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காகவும் குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்கள் உள்ளிட்ட தொழில்துறை சுற்றுச்சூழல் அமைப்புகளை பேட்டித்தன்மை போட்டித்தன்மையை மேம்படுத்தவும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இது மூலமா தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கவும் வணிகம் உகந்த சூழ்நிலையை நிலவுகிறது மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் முதலீடு முதலீடு மேற்கொள்ள விரும்புகிற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவது நிரூபிக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சான் பிரான்சிஸ்கோலையும் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிகாகோ நகரத்தில் நடைபெற்ற Tamil கூட்டமைப்பு தமிழ்ச்சங்கங்களின் சார்பில் நடைபெற்ற அமெரிக்க வாழ் தமிழக சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்துட்டு உரையாற்றின. இது தமிழ்நாட்டில் இருக்கிறது போன்ற உணர்வை எனக்கு ஏற்படுத்துச்சு. அமெரிக்க தமிழமைப்பு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒப்பந்தங்கள் செஞ்சிருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் என்ன கேளுங்க.
சார் இந்த சார் சார் இந்த முதலீட்டு ஒப்பந்தம் தொடர்பாகவும் இந்த வெளிநாட்டு பயணம் தொடர்பாகவும் வெள்ளை அறிக்கை வேணும்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வராங்க சார். அது தொடர்பாக உங்களுக்கு.
அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாகவே உங்களை சந்திச்சு தமிழ்நாட்டில் நடந்த கடந்த மூன்று ஆண்டு காலத்துல வந்த முதலீடுகளை பத்தி நான் விளக்கமா சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அது குறித்து புள்ளி விவரங்களோடு விளக்கி இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் தெளிவா அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை குறிப்பா எதிர்கட்சி தலைவர் மட்டும் இல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அவர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தப்போ முதல் முதலீடுகளை இருக்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க. அதுல பத்து விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறல. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அதை சொன்னா உள்ளபடியே இது அவருக்கு பெரிய அவமானமா இருக்கும். அதனால தவிர்த்துறேன். சொல்லுங்க.
சார், இப்ப கோவையில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல ஜிஎஸ்டி தொழில் செய்யறவங்களுக்குலாம் எவ்வளவு கடினமா இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோரின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதாவது தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய நிதி வேணும் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் உங்களுடைய அந்த கோரிக்கைக்கு பதில் கொடுத்திருக்கார். அதே போல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ரெண்டுக்கு மத்திய அரசுடைய அந்த பங்களிப்பை இது வரைக்கும் கொடுக்கல. நேற்று முன்தினம் கூட மத்திய நிதி அமைச்சர் நான் கடனுதவி பெற்றுக் கொடுத்தோம்னு விளக்கியிருந்தாங்க. ஆனா மத்திய அரசோட பங்களிப்பு கொடுக்கல. இந்த இரண்டு பெரும் நிதி தேவையை வேணும், உடனடியா வேணும்னு வலியுறுத்தி பிரதமரை நீங்க சந்திச்சு வலியுறுத்துவீங்களா?
நிச்சயமா உறுதியா மெட்ரோ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை நிதிக்கு புதிய புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்வது குறித்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அதிகாரிகளும் இப்ப சந்திச்சிருந்திருக்கிறாங்க. இது குறித்து பிரதமரிடத்துல நான் உடனடியாக நேரம் கேட்டு நானும் அது குறித்து வலியுறுத்தி இருக்கிறேன் என்பதை உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
சார், அமெரிக்கா பயணத்தின் போது எதிர்பார்த்த அளவு நம்ம முதலீடுகள் பெறப்பட்டிருக்கா? குறிப்பா ஏன்னா ஆந்திரா, தெலுங்கானால அந்த அந்த முதலமைச்சர்கள் அமெரிக்கா பயணத்தின் போது இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேல முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அது தொடர்பா ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலும் மட்டும் குறைந்த அளவு முதலீடுகள் தான் இந்த அமெரிக்கா பயணத்தின் மூலம் ஈர்க்கப்பட்டதாக ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதெல்லாம் அரசியல் நோக்கத்தோட சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இதுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை, நாங்கள் எதிர்பார்த்த விட அதிகமான முதலீடுகள் வந்திருக்கு. அது உறுதியோடு வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் வந்திருக்கு. அதுல எந்த சந்தேகமும் பட வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இந்த அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாக மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லியிருந்தீங்க முதல்வர். மாற்றம் நிகழுமா, எதிர்பார்க்கலாமா?
என்னங்க,
அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாக மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு முதல்வர் சொல்லியிருந்தீங்க. அமைச்சரவையில் மாற்றம் தொடர்பான கேள்விக்கு.
வெளியிட்டிருந்த அறிக்கையிலும் குறிப்பிட்டிருந்தீங்க சார், கூட்டங்கள்ல தொண்டர்களோட கோரிக்கைகளை தலைமை கழகம் கவனிப்பதாகவும் அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தீங்க.
மாற்றம் நிகழுமா சார்?
நாங்கள் திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து எழுபத்தைந்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில திமுக பவள விழாவை கொண்டாட இருக்கு. ஆக நிச்சயமா உறுதியா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன்.
சார், விசிகாவுடைய மது ஒழிப்பு சார், விசிகா மது ஒழிப்பு மாநாட்டுல அதிமுக கலந்துக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது அரசியல் களத்துல பேசு பொருளா இருக்கு. திமுக கூட்டணியில் எதுவும் ஸ்திரத்தன்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரி முதல்வர் என்ன கருதுறாரு சார்?
அது வந்து அவரே தெளிவா விளக்கம், திருமாவளவன் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு. அந்த விளக்கத்துக்கு மேல நான் பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுடைய அமெரிக்கா பயணம் வெற்றின்னு சொல்றீங்க. அதே சமயத்துல பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று சொல்லியிருக்காரு, தெலுங்கானா மாநிலமா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையில மகாராஷ்டிராலையும் சரி, அவர்கள் ஈர்த்த முதலீடுகளை விட இது ரொம்ப குறைவு, வெறும் ஏழாயிரம் கோடி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த பயணமும் தோல்வின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி கருதுறீங்க?
அப்படி இல்லை, அவங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை தட்டி கேட்டு கேட்டு உரிமை இருக்கு. அது மாதிரி நாங்களும் நம்மளுடைய மாநிலத்துக்கு என்னென்ன வேணுமோ, என்னென்ன வசதி ஏற்படுத்த வேண்டுமோ
திருமாவளவன் அவர்கள் அதே மாதிரி அதிமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் வந்தாலும் எங்களோட மது ஒழிப்பு போராட்டத்துல பேசலாம்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
திருமாவளவனே அதற்குரிய விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்ல. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில நான் அழைப்பு கொடுத்திருக்கிறேன்னா அது வந்து பொதுவான விஷயம். இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போடாதீங்கன்னு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதை தான் நான் மறுபடியும் சொல்றேன்.
அதிமுக காலத்தில் அதிமுக காலத்தில் பத்து சதவீத முதலீடு கூட ஈர்க்கப்படல, நிறைவேற்றப்படலன்னு சொல்றீங்க. நம்ம இன்று ஈர்க்கப்பட்ட அந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி எப்படி செயல்படுத்தப்படும்? சிறப்பா சிறப்பான முறையில் செயல்படுத்தப்படும்?
ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேன், நான் ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். அமெரிக்கா போறதுக்கு மட்டும் சொல்லிட்டு போனேன், இதே நிருபர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறேன். சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு. சட்டமன்றத்திலையும் இது பதிவாயிருக்கு. ஏற்கனவே முதலீடு வந்தது, எவ்வளவு பேர் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம். இப்பவும் சொல்றோம். இப்ப வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கூட சொல்ல மாட்டேன், நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். அதுக்கான விரைவான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படும், விடப்படுவோம். அது வருகிற போது உங்களுக்கு அவ்வப்போது சொல்லப்படும்.